வணக்கம், நான் Dineshkumar Annadurai. என்னோட ப்ரீவியஸ் வீடியோக்கு நிறைய ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இன்னைக்கு நம்மளை பத்தி விமர்சனம் பண்ண எந்த டாபிக்கும் கிடைக்காம கவின் படுகொலைக்கு தலைவர் விஜய் ஏன் பேசலன்னு வழக்கமான அரைவேக்காட்டு அரசியல் வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு இன்டர்நெட் முழுக்க இதே தான் பேச்சா ஓடுது. இவங்க மற்ற கட்சி என்னவெல்லாம் சம்பிரதாய அரசியல் செய்தோ அதே மாதிரி தான் தவெக செய்யணும்னு நினைச்சிட்டு பேசுறாங்களான்னு தெரியல. இதுல பாதிக்கு மேல டிவிக்கு ஃபேக் ஐடிஸ் வேற கட்சியை விட்டு போறதா சோக கடிதம் எழுதிட்டு இருக்காங்க. சரி, தலைவர் விஜய் ஏன் பேசல, ஏன் இந்த மௌனம்? நம்மளை நடுநிலையா கவனிக்கிற பொதுமக்களுக்கு இயல்பா வர்ற இந்த கேள்வியை தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருப்பதால அவங்களுக்கு பதில் சொல்றேன். தம்பி கவின் கை நிறைய சம்பாதிச்சு சமூகத்துல நல்ல நிலைமையில இருந்தவர். ஆனா சாதிங்கிற கொடூர அரக்கனுக்கு அவரோட உயிரை இன்னைக்கு பலி கொடுத்துட்டாங்க. அவரோட அப்பா, அம்மா, சொந்தம் பந்தம், அவங்க மொத்த குடும்பமும் இந்த வேதனையை எப்படி தாங்குவாங்கன்னு நமக்கு ரொம்ப வருத்தமா தான் இருக்கு. நிலைமை இப்படி இருக்கும்போது இதுக்குள்ள அரசியலை நுழைக்கிற விதமா என்ன விஜய் சார் இன்னும் ஒரு வார்த்தை கூட சொல்லலைன்னு கேட்டா இவங்களை என்னன்னு சொல்றது? இந்த மாதிரி ஒரு கொடுமை நடந்திருக்கும் போது எப்படி மனசு கலங்காம இருக்க முடியும்? சரி, உண்மையாவே அவங்க கேள்விக்கு பதில் தெரிஞ்சுக்கணும்னா நாங்க சொல்ல வர விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். நீங்க இவ்வளவு நாள் பார்த்த ஸ்டூபிட் காமன் பொலிட்டிக்கல் லீடர் கிடையாது எங்க தலைவர். அந்த மாதிரி மலிவான அரசியல், இழிவான அரசியல் செய்யறதுக்காக நாங்க வரல. இருபத்தி நாலு உயிர் போகும்போது வாயை மூடிட்டு இருந்துட்டு இருபத்தஞ்சாவதா போன உயிரை பத்தி ஊரே பேசுதே, ஆட்சிக்கு எதுவும் ஆபத்து வந்துடுமோன்னு சாரிமான்னு சொல்ற அரசியல் தலைவரும் எங்களுக்கு கிடையாது.
சாரிம்மா, தைரியமா இருங்க.
மணிப்பூர் கலவரத்துக்கு பாசிச ஆட்சியின் பிரதமர் ஏன் போகலன்னு கேட்டுட்டு சொந்த மண்ணில் விஷச்சாராயம் குடிச்சு செத்தவங்களையும் பரந்தூர் மக்களையும் பார்க்காம இருக்கிற பாயாச அரசியலும் எங்களுக்கு தெரியாது. ஏதாச்சும் நடந்தா உடனே மைக்கை தூக்கிட்டு நான் பேசுறேன், நான் போறேன், நான் வர்றேன்னு வெறும் மேடையில வீரவசனம் பேசுறவரும் எங்க தலைவர் கிடையாது. இப்ப கூட ஒருத்தர் துக்க வீட்டுல என்ன பேசணும்னு கூட தெரியாம எழவு வீட்டு கிழவி மாதிரி எதையோ புலம்பிட்டு வந்திருக்காரு. துக்க வீட்டுல என்ன பேசணும்? ஆறுதலா பேசணும். இல்ல கவலைப்படாதீங்க, உங்களுக்கு ஒரு மகனா இருந்து நான் பாத்துக்கிறேன், உங்க மகன் மரணத்திற்கு அரச பொறுப்பேற்க சொல்றேன், முதலமைச்சர் வீட்டுக்கு இப்பதான் போயிட்டு அவரை நலம் விசாரிச்சுட்டு வந்தேன், அரசு கிட்ட பரிந்துரை செய்து உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் அரசு பராமரிப்புல இருக்கிற ஆணையை பிறப்பிக்க சொல்றேன், உங்க வாழ்வின் இறுதி வரை அனைத்து செலவுகளையும் அரசே ஏற்க வேண்டும் என வலியுறுத்துறேன், உங்க மகனுக்கு நீதி வாங்கி தரேன் அப்படின்னு எதுவும் கிடையாது. உடனே நான் முதல்வரானால் சாவி வீட்லயும் போய் கனவு கண்டுட்டு இருக்கேன். கொலை குற்றவாளிக்கும் அவங்க குடும்பத்துக்கும் இவர் எப்படி தண்டனை கொடுப்பாருன்னு தன்னை மட்டுமே பத்தி பேசிட்டு இருக்காரு. மார்க் ஷீட் ரத்து, ரேஷன் கார்டு ரத்து, அரசு வேலை ரத்து, அங்கேயும் போய் தன்னை மட்டுமே நிலைநிறுத்திக்கிற மனநிலை இருக்கே, பப்பா ரொம்ப கேவலங்க.
உங்க மகனின் மரணமே கடைசி, இனிமே எங்கேயும் இது மாதிரி ஆணவ கொலை நடக்காம எல்லா ஜாதி மக்களுக்கும் விழிப்புணர்வு பேரணி நடத்துவேன் அப்படின்லாம் சொல்ல, பழிக்கு பழி, ரத்தத்துக்கு ரத்தம் பேசிட்டு இருக்காங்க. இது ஒரு குடும்பத்தோட தீர்க்க முடியாத வேதனை. அதை ஒரு கட்சியோட அரசியலுக்கும் மேடை பேச்சுக்கும் பலி கொடுக்க கூடாதுன்னு தான் எங்க தலைவர் அந்த குடும்பத்தோட உணர்வை மதிச்சு அதை மதிக்க தெரிஞ்ச மனுஷனா இருக்கிறாருங்கிறது தான் உண்மை. நாம என்ன பேசுறோம் அப்படின்றது முக்கியமே கிடையாது, என்ன பண்றோம் என்ன பண்ண போறோம்னு காட்டணும். பத்து பேருக்காக பேசி கைத்தட்டல் வாங்கி பாலிடிக்ஸ் பண்ற அரசியல் தலைவருக்கு மத்தியில கடைசி வரையிலும் பாதிக்கப்பட்டவங்களோட நின்று நீதியை மீட்டு கொடுக்கணும்னு விரும்புறாரு எங்க தலைவர். அவர் நம்புற ஒரு முக்கியமான அடிப்படையான அரசியல் அல்லாத ஒரு விஷயம் என்னன்னா, நீதிக்குள் அரசியல் நுழையக்கூடாது, அதுவே உண்மையான நீதின்னு அவர் நம்புறாரு. அதுல அவர் உறுதியாகவும் இருக்கிறார். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சும்மா சொல்லல, எல்லாரையுமே சமமா தான் பாக்குறாரு. கட்சியோட நிர்வாகிகள் ஒரு விஷயத்த பேசுறாங்கன்னா அது தலைவரோட ஒப்புதல் வாங்காம வாங்குற வார்த்தையா இருக்காது. தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளர் சகோதரர் ஆதவ் அர்ஜுனா கட்சி சார்பா கண்டனம் சொன்னார். அதுல அவரு ஐம்பது ஆண்டுகளாக தமிழகத்தை ஆட்சி செய்தவர்கள் சமூக பண்பாடு மற்றும் பகுத்தறிவு தளத்தில் தந்தை பெரியாரையும் அண்ணல் அம்பேத்கரையும் பின்பற்றுவதாக கூறிக்கொள்கின்றனர். ஆனால் சமூகத்தில் அமைதியை நிலைநாட்டும் அவர்களின் கொள்கைகளை கைவிட்டு விட்டனர். வெறும் ஓட்டுகளாக மட்டுமே அவர் தலைவர்களை பயன்படுத்தி கொண்டதே இந்த ஆணவ படுகொலைகள் அம்பலப்படுத்துகின்றன. மேலும் இந்த வழக்கில் சுர்ஜித் கைது செய்யப்பட்ட போதிலும் அவருடைய பெற்றோர் காவல்துறையில் பணிபுரிவதால் ஆரம்பம் முதலே வழக்கு விசாரணை நேர்மையாக நடைபெறுவதை தமிழ்நாடு அரசு உறுதி செய்ய வேண்டும். தகுதி வாய்ந்த சிறப்பு வழக்கறிஞரை நியமித்து இந்த வழக்கை விரைவாக நடத்திட வேண்டும். குற்றவாளிகளுக்கு சட்டப்படியான அதிகபட்ச தண்டனையை பெற்றுத்தர வேண்டும் என்று தமிழக வெற்றி கழக தலைவர் அவர்களின் ஒப்புதலின் பேரில் வலியுறுத்துகிறேன். மேலும் ஆண்டுதோறும் அதிகரித்துக் கொண்டே போகும் சாதி ஆணவ படுகொலைகளுக்கும் அதை ஒட்டிய சமூக கொடுமைகளுக்கும் ஆணவ படுகொலையின் மையமாக மாறி வருவதையும் அதை தடுக்க சிறப்பு சட்டம் தேவை என்பதையும் நமக்கு ஆணித்தரமாக உணர்த்துகிறது. எனவே ஆணவ படுகொலை தடுக்கும் சிறப்பு சட்டத்தை தமிழ்நாடு அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். அதை சமரசமின்றி அமல்படுத்தி இது போன்ற சம்பவங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று தமிழக வெற்றி தலைவர் அவர்களின் ஒப்புதலின் பேரில் கேட்டுக்கொள்கிறேன். இவ்வளவு தெளிவா அறிக்கை விட்டிருக்காரு. ஆணவ கொலை தடுக்க தனி சட்டம் போடணும்னு வலியுறுத்தி இருக்காரு. ஏன் நான் கூட என்னோட ப்ரீவியஸ் வீடியோல இதை வலியுறுத்தி பேசியிருப்பேன். தமிழக வெற்றி கழகம் ஒரு நபர் மட்டும் பேசுற கட்சி இல்லை, இங்கு ஒவ்வொருத்தரும் தலைவரா வரணும்னு எங்க தலைவர் விரும்புறதாலதான் அவர் சொல்ல வேண்டியதை கட்சியோட அடுத்த கட்ட தலைவர்களை வச்சு சொல்ல வச்சிருக்காரு. வெறும் அறிக்கை மட்டும்தான் வருமா? தலைவர் விஜய் இந்த விஷயத்தை ரொம்ப லேசா எடுத்துட்டாருன்னு கேட்டா, சம்பவம் எங்க நடந்துச்சோ அதே தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா ஆக்னேல் தம்பி கவின் குடும்பத்தை நேர்ல சந்திச்சு தலைவர் சார்பா ஆறுதலும் முறையான சட்ட உதவியும் அவர்களுக்கான பாதுகாப்புன்னு எல்லாத்தையும் ஏற்பாடு பண்றாங்க. இதை வெற்றி தலைவரும் கண்காணிச்சுட்டு தான் இருக்காரு.
அஜிதா ஆண்கள் பாதிக்கப்பட்ட குடும்பத்துல ஒருத்தரா நின்று ஒரு பெண்ணாக இருந்தும் மயானத்துல இறுதி சடங்குகளையும் கலந்துக்கிட்டு கவின் குடும்பத்துக்கு உறுதுணையா நிக்கிறாங்க. இதெல்லாம் தலைவர் விஜய் வழிகாட்டுதல் இல்லாமையா பண்றாங்க? நீங்க எந்த ஜாதி, மதம், இனமா இருந்தாலும் உசுர் ஒண்ணுதாங்க. அந்த சிந்தனையில தான் அவர் எங்களை வளர்த்துறாரு. இப்படி எங்க தலைவர் பேசாம இருக்கும்போதே எதிர்கட்சிகள் ஓவர் டைம் பார்த்து அவதூறு பரப்பிட்டு இருக்காங்க. ஒருவேளை அவர் பேசினா ஒட்டுமொத்த மீடியா வெளிச்சமும் அவர் மேலதான் விழுமே தவிர பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு பயன் இல்லாம போயிடக்கூடாதுன்னு தான் எங்க தலைவர் தெளிவா இருக்காரு. தலைவர் விஜய் ஏன் பார்க்கல, ஏன் பேசலன்னு சோசியல் மீடியால உட்கார்ந்து பேசுறதெல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா எல்லாமே வாடகை வாய்கள், விளம்பர பிரியர்கள், தமிழ் தேசிய வியாபாரிகள் மற்றும் ஜாதி கட்சி தரகர்கள் தான். சரி, எங்களை பார்த்து கேட்கிற இவங்கெல்லாம் ஏன் மாண்புமிகு முதலமைச்சர் துக்கம் விசாரிக்கல, துணை முதலமைச்சர் ஏன் இன்னும் போய் பார்க்கலன்னு கேட்கறாங்களான்னு பார்த்தா அந்த பக்கமே போக மாட்டாங்க.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த ஆணவ படுகொலை எதிர்த்து ஒரு கண்டனமோ வருத்தமோ இதுவரைக்கும் தெரிவிக்கல.
அதுக்கு நான் பதில் சொல்ல முடியாது.
இவங்களுக்கெல்லாம் கொடுத்த டாஸ்க் எங்களை விமர்சனம் செய்வது மட்டும்தான். இதுல இருந்தே தெரிய வேணாமா இவங்களோட அரசியல் ஆதாயம் பார்த்து வாயை வாடகை விடுறாங்க. அவங்க கிட்ட வைக்கிற ஒரே ஒரு கோரிக்கை, அடுத்தவங்களோட உணர்வுகளை அரசியல் செய்யாதீங்க. நம்ம தலைவர் இந்த குள்ளநரிங்க ஊழைகளுக்கெல்லாம் சலசலக்கிற ஆளே கிடையாது. அவரோட நோக்கம் இந்த மண்ணில் இருக்கிற ஒவ்வொருத்தரையும் பாதுகாக்கிற மக்களுக்கான அரசியலை உருவாக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம், தலைவர் விஜய் மௌனமா இருக்கிறதுக்கு காரணம் இந்த பிரச்சனை வெறும் அறிக்கைகளோட முடிஞ்சிடக்கூடாது, அது நம்ம மக்கள் எல்லாரையும் இணைச்சி கலெக்டிவ் ஃபைட்டாக மாறணும் அப்படிங்கிறது தான். ஜாதி ஒடுக்குமுறைக்கு எதிராக பேசியும் எழுதியும் தவெக தொடர்ந்து களமாடிட்டு தான் இருக்கு. எங்க தாரக மந்திரமே பிறப்புக்கும் எல்லா உயிர்க்குங்கிற தத்துவம் தான். தலைவர் விஜய் விரைவில் பேசுவாரு. அது நீங்க வழக்கமா பாக்குற காமன் பொலிட்டிஷியன் பேசுற உப்பு சப்பு இல்லாத பேச்சா இருக்காது. அவரோட ஸ்டைல்ல இந்த ஆணவ படுகொலைக்கு எதிராக நிரந்தர தீர்வு கிடைக்கிற மாதிரி இருக்கும். நிச்சயம் நாங்க வருத்தப்படுறோம். நிச்சயம் நாங்க தம்பி கவின் குடும்பத்தோட இருக்கோம். நிச்சயம் ஒடுக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட பாமர மக்களுக்கு உறுதுணையா நிக்கிறோம், நிற்போம். தமிழக வெற்றி கழகம் தமிழக மக்களோடு ஒட்டுமொத்த குரலா ஒலிக்கிற ஒரு பேர் இயக்கம். இதுதான் தலைவர் விஜயோட லீடர்ஷிப், இதுதான் டிவிகேவோட பாலிடிக்ஸ். நன்றி, வணக்கம்.